அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 18வது பாடல். பரம கருணா பம்பரம் தற்பதம் கன சொற்பததிதம் இன்ப வடிவம் என்று வள்ளல் பெருமான் எழுதிய 18வது பாடல் திருவடி புகழ்ச்சி. இதனுடைய உரை விளக்கம். பரம கருணா பரம் தற்பதம், இதுவரை சொல்லி வந்த கடவுள் மெய்வடிவம் இங்கு வெளியாக்கப்படுகிறது. அது பரம மேலான கருணை அல்லது தனி பெரும் கருணை ஆகாசமாகவும் அதுவே பதம் என்னும்படி ஆகி திகழ்கின்றதாம். எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல கடவுள் தானே ஆன்ம சிற்றணு வடிவில் சிரநடு பகர பீடம் மீது கருணை வான் பொருளாய் மிளறுகின்றார். பகர வண்ண பீடமே இடமாகவும் இதன் மீது ஒளிர் தகராகாசம் எங்கும் நிறையாகாசத்தின் ஒரு சிறிய கூறு தனி கருணைவான் வடிவாகவும் அதுவே தாவாகவும் மா என்னும் மௌனாந்த ஜோதிமயமாய் திகழ்ந்து கொண்டுள்ளதாம். ஆகவே இந்த கருணை வான் பதம் உண்மையில் கடவுள் அனுபவம் முழுமையாக வெளிப்படுத்த விளங்குகின்ற திருவுருவமாகும். இப்பதம்தான் கடவுள் மெய்ய உருவம். இந்த பதமாகிய மெய்ப்பொருள்தான் புறத்திலே அது அல்லது தத் என்ன மறை ஆகமங்கள் பறைசாற்றி உள்ளன. அது நீ தத்துவமசி என்பதில் தத் பத பொருள் இதுவென கருணை வான் வெளி நின்று கண்ட அனுபவியாது வாய்க்கால் சொல்லியும் வாக்கால் சொல்லியும் மனதால் பாவித்தும் வீண் போய்விடக்கூடாது. இப்பத நிலையில் ஆன்ம அணுவாயிருப்பது எங்கும் நிறைப்பதியினுடைய.